ஒரு கிராமத்தில் ராஜ் என்ற மனிதர் வாழ்ந்து வந்தார். ராஜ் தன் மகன் அருணுக்காக பெரிய கனவுகளைக் கொண்டிருந்த ஒரு அடக்கமான அப்பா. தலைமுறை தலைமுறையாகத் தங்கள் குடும்பத்தைக் கட்டிப் போட்டிருந்த வறுமைச் சங்கிலியை உடைத்தெறிந்து தன் மகன் கல்வியறிவு பெற்றவனாக மாற வேண்டும் என்று அவர் எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் வாழ்க்கை ராஜுக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுத்தது. ராஜ் கூலித் தொழிலாளியாக அயராது உழைத்து கிராமத்தைச் சுற்றி கூலி வேலை செய்து வந்தார். அவரது கைகள் கொடுத்து உழைத்து உழைத்து சோர்ந்து போயின. கடுமையான வெயிலின் கீழ் பல வருடங்கள் கடின உழைப்பால் அவரது முதுகு வளைந்திருந்தது. கஷ்டங்கள் இருந்தாலும் அருணுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அருண் வளர வளர ராஜின் கனவுகள் வலுப்பெற்றன. அவர் தன்னால் முடிந்த ஒவ்வொரு ரூபாயையும் சேர்த்து வைத்தார். அருணின் கல்விக்காக தனது சொந்த உணவை அடிக்கடி தியாகம் செய்தார். ராஜின் குடும்பத்திற்கு கிராமப் பள்ளி ஒரு தொலைதூரக் கனவாக இருந்தது. ஏனெனில் கட்டணம் அவர்களின் சக்திக்கு அப்பாற்பட்டது. ஆனால் தன் மகனின் தலைவிதியை சூழ்நிலைகள் தீர்மானிக்கக் கூடாது என்பதில் ராஜ் உறுதியாக இருந்தான். ஒரு நாள் ராஜ் அருகிலுள்ள நகரத்தில் வழங்கப்படும் உதவித்தொகை திட்டத்தைப் பற்றி அறிந்தார். உதவித்தொகை அருணுக்கு கல்விக்கான கதவுகளைத் திறக்கும் என்ற புதிய நம்பிக்கையுடன் விண்ணப்ப செயல்முறை சிக்கலானது மற்றும் நகரத்திற்கு பயணம் செய்ய வேண்டியிருந்தாலும் ராஜ் தைரியமாக விண்ணப்பிக்க முடிவு செய்தார். பயணம் கடினமானது. மேலும் ராஜ் வழியில் பல சவால்களை எதிர்கொண்டார். அவர் மைல்கள் நடந்தார், நெரிசலான பேருந்துகளில் சென்றார், சில சமயங்களில் சோர்ந்து போனார். ஆனாலும் அவன் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கையின் தீப்பொறி அவனைத் தொடர்ந்தது. தனக்குக் கிடைக்காத வாய்ப்பை மகனுக்குக் கொடுப்பதில் உறுதியாக இருந்தார். இறுதியாக ராஜ் உதவித்தொகை அலுவலகத்தை அடைந்தார். காலக்கெடு இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ளது என்பதை உணர்ந்தார். மிகவும் துயரமுற்றார். அவர் அதிகாரிகளை அணுகி தான் நகரத்திற்கு வந்த விஷயத்தை பற்றி கூறினார். மேலும் நீட்டிப்புக்காக கெஞ்சினார். அவரது உறுதியைக் கண்ட அதிகாரிகள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க அவருக்கு ஒரு நாள் அவகாசம் வழங்கினர். களைப்பும் நம்பிக்கையும் கலந்த இதயம் துடிக்க ராஜ் வீடு திரும்பினான். முழு மன உறுதியுடன் விண்ணப்பப் படிவத்தை பூர்த்தி செய்தார். விடியற்காலையில் விண்ணப்ப படிவத்தை அதிகாரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பினார். வாரங்கள் மாதங்களாக மாற ராஜின் இதயம் எதிர்பார்ப்பில் கனத்தது. பின்னர் ஒரு நாள் அதிகாரப்பூர்வ கடிதம் வந்தது. ராஜ் அதைத் திறந்தான். அருணுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைத்ததை படித்ததும் அவன் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அவன் தன் மகனுக்குக் கல்வியின் கதவுகளைத் திறந்துவிட்டான் என்பதை அறிந்திருந்ததால் அவனுக்குள் மகிழ்ச்சி பெருகியது. உதவித்தொகையுடன் அருண் அந்த நகரத்தில் உள்ள பள்ளியில் படிக்கச் சென்றான். ராஜ் அயராது உழைத்து அருணிடம் தனக்குத் தேவையான அனைத்தும் இருப்பதை உறுதி செய்தான். படிப்பில் சிறந்து விளங்கிய அவர் இறுதியில் நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலையைப் பெற்றார். ராஜ் செய்த தியாகங்கள், அவர் அனுபவித்த கஷ்டங்கள் பலனளித்தன.
ஒரு காலத்தில் எளிய தொழிலாளியாக அவரை அறிந்த கிராமம், இப்போது எதிர்பாராமல் கனவுகளை நனவாக்கும் தந்தையாக அவரை பார்க்கிறது. ராஜின் கதை அவரை அறிந்த அனைவருக்கும் உத்வேகம் அளித்தது. அன்பும் உறுதியும் தூண்டும் போது எந்தக் கனவும் பெரிதல்ல, எந்தத் தடையும் பெரிதல்ல என்பதை அது அவர்களுக்குக் கற்பித்தது. ராஜ் தனது மகனின் திறமையின் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை அருணுக்கு கல்வி கற்பித்தது மட்டுமல்லாமல், நம்பிக்கையின் சக்தி, விடாமுயற்சி மற்றும் ஒரு தந்தையின் தியாகத்தின் விலைமதிப்பற்ற மதிப்பைப் பற்றி ஒரு முழு கிராமத்திற்கும் கற்பித்தது.